யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி, அவன் கொடிகள் சுவரின் மேல் படரும். வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவனுடைய புயங்கள் யாக்கோபின் வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையுமானான். ஹல்லேலூயா. கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு இந்த யோசேப்பு என்கிற ஒரு கேரக்டரை நமக்கு முன்பாய் காண்பித்து, எத்தனையோ நெருக்கம், எத்தனையோ பாடுகள், அவமானங்கள், பெரிய பெரிய சூழ்நிலைகள், இவனை விழ தள்ளுவதற்கு சத்துரு எடுத்த முயற்சிகள் அதிகம், அவனுக்கு விரோதமாய் எழும்பின மனிதர்கள் அதிகம். ஆனால் வேதம் சொல்லுது, யோசேப்பு கனி தருகிற செடி, அவனுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் வாய்க்கவே இல்லை. அவனுடைய புயத்தை கர்த்தர் பலப்படுத்தினார், கர்த்தர் அவனை வளர பண்ணினார். அந்த தேவனாகிய கர்த்தர் இன்று வாக்கு கொடுக்கிறார், நம்ம ஒவ்வொருத்தர் மேலையும் யோசேப்பினுடைய அந்த அபிஷேகத்தை கர்த்தர் வைக்கிறார். உங்களை மனமடிவாக்க, உங்களை கீழே தள்ளி போட, உங்களுடைய ஓட்டத்தை தடை செய்ய எத்தனை பேர் நினைத்தாலும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல, அது எல்லாவற்றையும் தாண்டி கர்த்தர் உங்களை வளர பண்ண போகிறார். அந்த பொறாமைகளை தாண்டி கர்த்தர் உங்களை வளர்த்த போகிறார். அந்த எரிச்சல்களை தாண்டி ஆண்டவர் உங்களை வளர்த்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் பேசுகிற அந்த மனிதர்களுடைய வார்த்தைகளை தாண்டி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். யோசேப்பை எதுவும் சிறைப்படுத்த முடியாது, எதுவும் கட்டி வைக்க முடியாது. அவன் கனிதரும் செடி, அவன் நீரூட்டண்டையில் உள்ள கனிதரும் செடி, அவன் கொடிகள் சுவரின் மேல் படரும். வில் வீரர் அவனை மனமடிவாக்கி எய்தாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, சர்வ வல்லவருடைய கரங்களிலே கர்த்தர் யோசேப்பை வைத்திருந்தார். ஒருவேளை சிலர் வந்து பயத்தோட வந்திருக்கலாம், இவங்க இந்த இடத்துல என்ன கெடுத்துருவாங்களோ, என் பேரை கெடுத்துருவாங்களோ, இந்த இடத்துல பொறாமையினால நான் அழிஞ்சிருவேனோ, எனக்கு ஏதாவது செய்வன மாதிரி ஏதாவது வச்சிருவாங்களோ, இல்ல அப்படின்னா என்ன போட்டு கொடுத்து இந்த இடத்தை விட்டு நாசம் பண்ணிருவாங்களோ, இப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிறார், உங்களையும் என்னையும் அழிப்பதற்கு ஒருவருக்கும் கர்த்தர் இடம் கொடுக்கிற தேவன் அல்ல.
ஹல்லேலூயா. யோசேப்பை நட்டவர் அவர், யோசேப்பை வளர்த்துகிறவர் அவர், யோசேப்பை முன்குறித்தவர் அவர். சத்துரு வெள்ளம் போல வந்தாலும் யோசேப்பிற்காய் கொடியேற்றுகிற கர்த்தர் அவனோடு இருக்கிறார். கைகளை உயர்த்தி நம்ம இப்போ அந்த வார்த்தையை விசுவாசிக்கலாம். யாரெல்லாம் பயத்தோடு இருக்கிறீர்களோ அவர்கள் கைகளை உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க, இல்ல என்ன யோசேப்பை போல தெரிந்து கொண்டிருக்கிறீர். ஓ ஹல்லேலூயா. என்னை தூக்கி போடுகிற குழிகள் என்னை கண்டிப்பாக என்னை சாகடிக்க போவது இல்லை. கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க மேல பொறாமைப்பட்டு வஸ்திரத்தை உரிந்து போட்டாலும், உங்க மேல பொறாமைப்பட்டு தகப்பனார் கொடுத்திருக்கிற எல்லாத்தையும் எடுத்து போட்டாலும், பரலோக தகப்பன் யோசேப்புக்கு ராஜ வஸ்திரத்தை கொடுத்தது உண்மையானால், கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதர்களுடைய பொறாமையினாலே எடுக்கப்பட்டது, மனிதர்களுடைய கோபத்தினாலே எடுக்கப்பட்ட அந்த வஸ்திரத்தை கர்த்தர் திரும்பவும் அந்த வஸ்திரத்தை தருவார். ஹல்லேலூயா. யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள், இந்த மாதிரி ஒருத்தர் வேலையில நின்று என்னை போட்டு கொடுத்து இந்த இடத்துல இருந்து என்னை தூக்கிட்டாங்க, இந்த வருமானத்தை எனக்கு தடை பண்ணிட்டாங்க, இந்த வேலையில எனக்கு தடை பண்ணிட்டாங்க, இவங்களால நான் ரொம்ப நஷ்டப்பட்டேன். ஆனா ஆண்டவருடைய பிள்ளையே, யோசேப்பின் மேல் இருக்கிற அபிஷேகம் என்னவென்றால், அப்பா கொடுத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை எத்தனை பேர் புடுங்கினாலும் இயேசு கொடுக்கிற, ஆண்டவர் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை ஒருவராலும் எடுத்து போடவே முடியாது. ஆமேன். அப்பா கொடுத்தத கூட பிறந்தவங்க எல்லாரும் சேர்ந்து அப்படியே உறிஞ்சுக்கிட்டாங்க. அதை கிழிச்சு தன்னுடைய தகப்பனாரிடத்துல போய், இது உன்னுடைய பிள்ளையினுடைய ட்ரெஸ் தானா பாருன்னு சொன்னாங்க. ஆனா ராஜா, பரமராஜா, தேவராஜா அவனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டாரு. அந்த ட்ரெஸ்ஸை தொடுகிற அளவிற்கு கூட இவர்களுக்கு யாருக்கும் தகுதி இல்லாமல் போனது. காரணம் என்னன்னா, நான் ஆராதிக்கிற தேவன் நம்ம மேல ஒரு தீர்மானம் வச்சிட்டாருன்னா உலகமே எதிர்த்து வந்தாலும், எத்தனை மனிதர்கள் எதிர்த்து வந்தாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த ஏழாம் நாள் உங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சக்திகளை கர்த்தர் முறிக்கிறார். அந்த பொறாமையினால் செய்யப்பட்ட ஆயுதங்களை ஆண்டவர் முறிக்கிறார். ஹல்லேலூயா. Thank you Jesus. அந்த செய்வினைகள் பலிக்காமலே போகிறது, அந்த மந்திரவாதங்கள் பலிக்காமலே போகிறது, அந்த பொய்கள் பலிக்காமலே போகிறது. ஹால கரங்களை தட்டி கொண்டு இருக்கும் போதே, ஓ ஆமேன், உங்களுக்கு விரோதமாய் எடுக்கிற தேவையற்ற பொய்கள் இப்பொழுது மறக்கப்பட்டு போகிறது. Thank you Jesus. Thank you Jesus. ஒரு நாளும் நம்மை கர்த்தர் அவமானம் அடைவதற்கு விடவே மாட்டார். யோசேப்பை இப்போ குழியில போட்டு அவ்வளவுதான் அவனுடைய சாப்டரை முடிக்கலாம்னு நினைச்சாங்க. வேதம் சொல்லுகிறது முடிக்க முடியல. அங்க யோசேப்பை எடுத்து விடுவதற்கென்று கர்த்தர் ஒரு மனுஷனை கர்த்தர் ஏவினார். பாருங்க, கரெக்ட் டைம். சில நேரத்துல வந்து மனிதர்கள் நமக்கு செய்கிறது தீமையாய் நமக்கு தோன்றும். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளை நீங்க எவ்வளவு வேணும் பயப்படாதீங்க. அவங்க தீமைன்னு நினைச்சுதான் செய்வாங்க, அது நமக்கு தீமையா தான் இருக்கும். ஆனா அந்த இடத்துல கர்த்தர் ஒரு நன்மையை நமக்காக வைப்பார். அந்த தீமையில ஒரு நன்மை இருக்கும். நான் நம்புறேன், உங்களை உங்க மேல கோவப்பட்டு உங்க மேல இருக்கிற பொறாமையினால யாராவது ஒருத்தர் ஒரு தீமை செஞ்சாங்களா, இவங்க தீமை செஞ்சதுனாலதான் நான் இப்படி ஆயிட்டேன், இதனாலதான் நான் குழியில போடப்பட்டேன்னு உங்களுக்கு வருத்தம் வேண்டாம். அதுல நன்மை இருக்கின்றத பதினஞ்சு வருஷம் தாண்டி யோசேப்பு கண்டுபிடிச்சது போல நீங்கள் நிச்சயமாகவே கண்டுபிடிப்பீர்கள். அதுல ஒரு நன்மை இருக்கிறது என்கிறதை நிச்சயமாகவே கண்டுபிடிப்பீர்கள்.